கவிதா, நான் போய் இட்லி ஊற்றி வைக்கிறேன், நீ ரெண்டு தேங்காய் மட்டை எடுத்துட்டு வரியா?
ஏனுங்கம்மா? ஆ சரி. எனக்கு இட்லி எல்லாம் வேணாங்கம்மா, தோசை ஊத்திக்கலாங்கம்மா, இல்லைன்னா பணியாரம் ஊத்திக்கலாங்கம்மா.
ஆ அப்படியா?
பணியாரம் நல்லா இருக்குங்கம்மா. ஆ
எனக்கு தெரியாதம்மா இது வரலும் பணியாரம் நல்லா இருக்கிறது.
உங்களுக்கு தெரியாட்டி போதும், சாப்பிட்ற நாங்க சொன்னா போதும். அதனால பணியாரத்தை ஊத்துறதை மட்டும் செய்யுங்க, சாப்பிட்றத நாங்க பாக்குறோம்.
அதானே வேலைக்காரி, நான் வேலை செய்வேன், சாப்பிட்றது நீங்கள், அப்படித்தானே?
ஆ யாருக்கு எது பிடிக்குதோ அதுதான். உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு பிடிக்குது, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்குது. அதனால நீங்க வேலை செய்யுங்க, நாங்க வந்து சூடா சுட்டு வச்சீங்கன்னா சாப்பிடுவோம். என்ன சட்னி வைக்கிறீங்க?
ஆமாம், காலமெல்லாம் இப்படியே தான் ஏமாத்தலாமா எழுதி ஒட்டி இருக்குது அப்படியே.
வேலை செய்யறதுக்கு ஆர்வமா இருக்கிறவங்கள எப்பவுமே தடுக்க கூடாதுமா, அவங்கள அந்த வேலையை செய்ய விட்டுறணும்.
ஆ
இப்ப எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கல, நீங்க தடுக்க கூடாது. அது மாதிரி உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு பிடிக்கல, நானும் தடுக்க மாட்டேன்.
நீங்கள் தடுக்க மாட்டீங்க.
நாங்க தடுக்கவே மாட்டோம்.
ஏன்னா வேலைக்காரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணுமில்ல.
வேலைக்காரி எல்லாரும் வேலை செய்யறவங்க எல்லாம் வேலைக்காரங்க தாம்மா. இது தனியா ஒரு பட்டம் பதவியெல்லாம் தேவையில்லை. என்ன பண்றேன்னு நீங்க பணியாரம் ஊத்துங்க, நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்க.
தேங்காய் ரெண்டு மட்டை எடுத்துட்டு வா.
தேங்காய் ரெண்டு மட்டை எடுக்கிறதா?
ம் ரெண்டு மட்டை எடுத்துக்கிட்டு வா.
சரி, மட்டை எடுத்துறேன். ம் ம்
நான் போய் சரி இப்போ மாவு எடுத்து வெளியே வைக்கிற பணியாரம்னால ஊற்றி தொலைக்கிற, வேறு என்ன பண்ணுறது? என் தலையெழுத்து. அப்புறம் நான் த என் தலையெழுத்துக்கு நான் அலைஞ்சுதான் ஆகணும். யார்கிட்ட போய் சொல்லிட்டு என் விதிப்படி நான் அலைஞ்சுதான் ஆகணும். நீ எடுத்துக்கிட்டு வா, மலர் சீக்கிரம் எடுத்துகிட்டு வா, நேரம் ஆச்சு, சட்னி அரைக்கணும்.
ம் ம் தேங்காய் மட்டை எடுத்துட்டு வந்துடணும்.
ஆமாம், பச்சை மிளகா போட்டு சட்னி அரைக்கிற, அதே நல்லா இருக்குது பணியாரத்துக்கு.
சரி சரி சரி.
ஏன் பிடிக்காதா?
இல்ல இல்ல, நீங்க எது அரைச்சாலும் நாங்க சாப்பிடுவோம்.
ஆ எது அரைச்சாலும் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. போயிட்டு வரேன், சித்த நேரத்துக்கு எடுத்து கொண்டு வரணும்.
இது என்னடா தேங்காய் மட்டை எடுத்துட்டு வர சொல்லுது, தேங்காய் சட்னி அரைக்கிறங்குது. ஏதோ உடச்ச மூடி அங்க வச்சிருக்குமா? தேங்காய் மட்டையை போய் எதுக்கு எடுத்து வர சொல்லுது? ஒண்ணுமே புரியல. சரி, இருக்கவே இருக்குது, நம்ம எடுப்போம். சொல்றதானே செய்யணும், இல்லைன்னா பணியாரம் கிடைக்காம போயிரும். இரு, இது வேற மட்டையா? இந்த மாதிரி ஒரு தேங்காய் மட்டை, இன்னொரு தேங்காய் மட்டை இதை இருக்குமா? ரெண்டு தேங்காய் மட்டை. இந்த பாருங்க, இது ஒரு தேங்காய் மட்டை, இது ஒரு தேங்காய் மட்டை. ஓகே, ரெண்டு தேங்காய் மட்டை. ஏதாவது நெருப்பு கிருப்பு போடும்னு நினைக்கிறேன் அடுப்புக்கு, அதுக்காக கொண்டு வர சொல்லியிருக்கிறோம். சரி, கொண்டு போகலாம்.
கவிதா, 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 அட கன்றாவிதியா, ஏன்னா தேங்காய் மட்டை எடுக்க சொன்னா தேங்காய் அப்படியே இருக்குதே. இந்த அநியாயத்துல எங்க போய் சொல்றது? தேங்காய் மட்டை எடுக்கிறது தானே, இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் போயிருக்கிறேன். ஏன்டா இப்படியே பண்ணுனா? நான் ஒருத்தியா எந்த வேலையத்தையும் செஞ்சு என்னதான் பண்ணி தொலைக்கிட்டு எத்தனை நாளைக்கு இவரோட நான் இந்த ஓரியாட்டு ஓரியாட்டு அடு சட்டி கொண்டு அடுப்புல வைக்காததுக்கு முன்னே அப்பளம் மாவுல கரெக்டாக வந்து உட்காந்துக்குவாங்க. நான் நீ தேங்காய் மட்டை எடுத்து அப்புறம் கொண்டுக்கிட்டு போய் திருவி அரைச்சி இவங்களுக்கு பணியாரம் ஊற்றி நான் பரிமாறிக்கிட்டு உட்காந்துக்கிறேன். என்னை சுத்தமாகவே இடிச்சு வச்சு நினச்சிக்கிட்டாங்க.
அடுத்து என்ன நீங்க கெஸ் பண்ணுங்க. நாளை சந்திப்போம்.